நாலாவது அதிகாரத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, அப்னேர் இறந்ததுன்னு கேட்டு இஸ்போசேத்து வந்து நிலை குலைஞ்சு போயிடுறாரு. அவரோட படைத்தலைவர்களான பானா, ரேகாபு இவங்க ரெண்டு பேரும் வந்து இருக்காங்க. அவங்க வந்து ரிம்னோனோட மக்கள். தன்னோட மகனான மெபிபோசேத்து, அதாவது மெபிபோசேத்துன்னு ஒரு ஐந்து வயது பையன் இருப்பான். அவங்க வந்து செவிலித்தாய் வந்து ஒருத்தங்க விரட் யாரோ விரட்டுறாங்கிறதுக்காக ஓடும்போது கீழே விழுந்ததில் அந்த மெபிபோசேத்து வந்து முடமாய்வான். அவன் வந்து யோனத்தானோட பையன். யோனத்தான் வந்து சவுலோட, அதாவது சவுலோட பேரன் தான் மெபிபோசேத்து. ரே ரேகாபும் பானாவும் வந்து உச்சி வெயிலில் இஸ்போசேத்து வீட்டுக்கு வருவாங்க. வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்போசேத்து தான் இப்போ அரசனாக இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கும்போது கோதுமையை எடுத்துகிட்டு வரவங்க மாதிரி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி இஸ்போசேத்து சும்மா கட்டில் படுத்திருக்கும் போது அவரை குத்தி கொலை பண்ணிடுவாங்க. கொலை பண்ணிட்டு அந்த தலையை எடுத்து எபிரோனுக்கு தாவீதுகிட்ட போவாங்க. சவுலோட எப்படி சவுல் வந்து சவுலை கொலை பண்ணவன் வந்து என்கிட்ட நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நான் என்னோட பணியாளனை வச்சு அவனை தான் கொன்னேன். அதே மாதிரி தான் இதுவும் நடக்கும். ஏன்னா தூங்கிட்டு இருந்த மனிதன் ஒரு குற்றமும் செய்யாத இஸ்போசேத்தை வந்து நீங்கள் வந்து கொலை பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க, அதனால உங்கள் ரெண்டு பேரையும் நான் கொலை பண்ணுவேன்னு சொல்லி ஒரு பணியாளனை வச்சு ரே ரேகாபையும் பானாவையும் கொன்றுவார். அப்புறம் இஸ்போசேத்தை வந்து அப்னேரின் கல்லறைக்கிட்டேயே வந்து அப்னேரினோட கல்லறைக்கிட்டேயே இஸ்போசேத்தையும் அடக்கம் பண்ணிடுறாங்க. அதிகாரம் ஐந்தில் என்ன பார்க்கணும்னா, இஸ்ரேலோட பன்னெண்டு குலங்களும் தாவீதை ஏற்றுக்கொண்டிருக்காங்க. ஏன்னா இஸ்போசேத்து இறந்துடுறாரு. இஸ்போசேத்து இறந்தோடனே எல்லா பன்னிரெண்டு குலமும் மொத்த இஸ்ரேலும் தாவீதை வந்து அரசராக ஏற்றுக்குது. முப்பது வயசில் தாவீது அரசராகிறாரு. நாற்பது ஆண்டு காலமாக அவர் ஆட்சி பண்ணுறாரு. முதல்ல எபிரோன்லேருந்து யூதால ஏழு ஆண்டும் ஆறு மாதமும் ஆட்சி செய்கிறாரு. அதுக்கப்புறமா எருசலேமில் வந்து இஸ்ரேல் யூதா ரெண்டையும் சேர்த்து முப்பத்தி மூணு ஆண்டு காலமாக ஆட்சி செய்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் வந்து அரசரோட அரசரும் அவரோட ஆட்களும் வந்து எருசலேமில் வந்து எபூசியர் வந்து எருசலேமை இது பண்ணியிருப்பாங்க. அப்போ எபூசியருக்கு எதிராக தாவீது போரிடுவார். அப்போ வந்து சீயோன் கோட்டையை வந்து கைப்பற்றி அதை தாவீது நகராக மாற்றிடுவார். அதில் ஒரு மதில் எழுப்புறாரு. அதுக்கடுத்து வந்து தீர் மன்னன் ஈராம் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து தாவீதுக்கு பொருட்கள் அனுப்புவார். அரண்மனை கட்டுறதுக்காக பொருட்கள் அனுப்புவார். அனுப்பி கட்டி கொடுப்பாரு அரண்மனையை. அப்போ தாவீது வந்து ஆண்டவர் வந்து இஸ்ரேல் மக்களுக்காக என்னை உருவாக்கி என்னை அரசனாக்குனார், என்னை உயர்த்தினாருன்னு சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துறதை நம்ம பார்க்குறோம். அப்புறம் எருசலேம்லேயும் அவர் நிறைய மனைவிகளை கல்யாணம் பண்ணுறாரு. அதில் வந்து இதெல்லாமே அவங்க மூலமாக பிறந்த குழந்தை பிள்ளைங்க சம்முவா, சோபாவ், பூ, நாத்தான், சாலமோன், இப்கார், எலிகவா, நேகேபு, யாபியா, எலிசோமு, எலையாதா, எலிபெலேற்றுங்கிற மாதிரி இவங்களுக்கு இவ்வளோ குழந்தைங்க அங்கே எருசலேமில் வச்சு பிறக்குது. அப்புறம் தாவீதோட கோட்டையில் இருக்கும்போது பெலிஸ்தியர் வந்துட்ட வந்து சண்டை போடுறதுக்கு போகலாமான்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ஆண்டவர்கிட்ட நான் செல்லலாமா, நீங்கள் அவர் பெலிஸ்தியர் என் கையில் ஒப்புவிப்பீங்களான்னு கேட்கும்போது ஆண்டவர் வந்து ஓகேன்னு சொல்லி அவங்க வந்து வெற்றி பெறுறாங்க. அந்த இடத்துக்கு பேர் பாகால் பெராட்சிம்னு பேர் வைக்கிறாங்க. வெள்ளம் போல் எதிரிகள் வந்தாலும் ஆண்டவர் தகர்த்தெறிஞ்சாருங்கிறதுனால அந்த இடத்துக்கு அந்த மாதிரி பேரிடுறாங்க. அதுக்கப்புறமா மீண்டும் பெலிஸ்தியர் வந்து ராபாயிமில் சண்டை போட வரும்போது அப்போ தாவீது வந்து ஆண்டவர்கிட்ட கேட்பார், நான் எதிர்த்து செல்லாமான்னு கேட்கும்போது ஆண்டவர் இல்லை, நீ எதிர்த்து போண்டா, நீ முன்னாடி சென்னா உன்னை இது பண்ணிடுவாங்க, அதனால நீ பின்னாடி சென்று முசுக்கொட்டை மரங்கள்ல எதிரில் இருந்து அவங்கள தாக்கு. அப்போ வந்து நான் முசுக்கொட்டை மரம் மேலே பேரொலி கேட்கும்போது நானே வந்து முன் சென்று பெலிஸ்தியரை தாக்குவேங்கிற மாதிரி ஆண்டவர் சொல்றாரு. அதே மாதிரி செஞ்சு கெபாலேருந்து கெசேர் வரைக்கும் உள்ளதை வந்து உள்ள இடங்களை தாவீது கைப்பற்றதை நம்ம பார்க்குறோம்.